முன்னாடி நெருப்ப சொருகிட்டேன்.
சொருகிறது முக்கியம் இல்லடா, இதுக்கு முன்னால தீப்பொறி திருமுகத்தை பாத்திருக்காரி?
பார்த்ததில்ல.
நான் தான் அது. என்ன திறந்து மூடுற உன்ன மாதிரி அங்கங்க அடமொழி வச்சு வாழ்ற வழி இல்ல நாங்க. ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரை அடமொழியோட வாழ்ற குடும்பம்டா. எங்க தாத்தா பேர் கொல்லிவா கொடுவாய, எங்க ஆத்தா பேர் அக்கினி அகிலாண்டம், எங்க அப்பன் பேர் கங்கு கந்தசாமி. சொந்த ஊரு சிவகாசி. நாங்க அங்க இருந்தோம்னா தீப்பெட்டி தொழில் பாதிக்கும்னு பயந்து எல்லா முதலாளியும் பணம் கட்டி என்னை அனுப்பியிருக்காண்டாங்க.
இவ்வளவு ஏன், எங்க ஊர்ல தீமிதி திருவிழா வந்தா கட்டையை போட்டு எரிக்க மாட்டேன்டா. எங்க பாச குப்பரப்பட கூட திங்கு திங்குன்னு மிதிப்போம்டா.
திங்கு திங்குண்ணா ஒய்யால திருவிழா நடந்தா தானடா.
நீ பாலை குடிச்சு தான் வளர்ந்த, ஆனா எங்க பாசு பயரை குடிச்சு வளர்ந்திருக்காரு.
இப்ப சொல்லு உன் பேரை.
என் பேரு சுங்குடி சுப்பிரமணி.
ம், கிளம்பு கிளம்பு. டேய், நாங்கெல்லாம் கருணையோட பார்த்தா கற்பூரம் எரியும், கொடூரமா பார்த்தோம்னா குடிசை எரியும்டா.
கொடூரமா பார்த்தா குடிசை எரிஞ்சிருமா? இப்ப பாருடா குடிசை எரிஞ்சா என்ன நடக்குதுன்னு. ஐயோ, தீப்பொறி திரும்பவும் பார்த்து குடிசை எரிஞ்சிருச்சு.
எப்படா எரியுது?
உங்க பவர்ல தான் தெரியுது.
அடே பவர்ல எரியலடா, இப்ப போனானே ஜவலி, அவன் செஞ்ச தவறுல எரியுதுடா. ஐயோ, தனியா விட்டு போகாதீங்கடா. நம்ம ஆத்தா, எங்க ஆத்தா மேல சத்தியம் நான் பார்த்தா எரியவே எரியுமா? நான் ஒரு அடுக்கு மொழிக்காக போட்ட புத்து. ஐயோ, அமர கட்டி ஆக்கிறாத. சொன்னா கேளு, நான் ஊர்ல மான மரியாதையோட வாழ்ந்தாயி என்ன விட்டுருமா அம்மா.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
அடடடடட, இந்த காலத்திலயும் இப்படி ஒரு புள்ளையாண்டானா நீங்க அமோகமா இருக்கு நம்பி. அர்ச்சனை யார் பேருக்கு?
சந்தி.